Advance happy birthday sir. நான் உங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக இதை இப்போவே பிரித்து பார்க்க முடியுமா என்று பணிவுடன் கேட்டான். தலையாட்டி நன்றி கூறிய பிரபாகரன் ஜீவாவை பார்க்க ஜீவா அதை பிரிக்கச் சொல்லி கண்ணசைத்தான். ஒரு சின்ன சிரிப்புடன் அவர் அதை பிரிக்க ஆரம்பிக்க அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் அந்த கிஃப்டின் மீதுதான் இருந்தது. அஜய் தந்த கிஃப்டை பிரபாகரன் பிரிக்கத் தொடங்க எல்லோருடைய பார்வையும் அதன் மீதுதான் இருந்தது. அதை திறந்தவர் வாவ் என்று தன்னை மீறி கூறினார். பிரபாகரனே ஆச்சரியப்படும் அளவிற்கு அப்படி என்ன பரிசு என்று எல்லோரும் கவனிக்க பிரபாகரன் அந்த பொருளை வெளியில் எடுத்தார். அது வெண்மை நிறத்தில் ஒரு அடி உயரத்தில் இருந்த இரண்டு யானை சிலைகள். தத்ரூபமான முக அமைப்புடன் வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த சிலைகளை பார்த்து அங்கிருந்தவர்கள் ஆ என்று வாயை பிளந்தனர். இது சாதாரண சிலை இல்லை, இயற்கையா இறந்த யானையோட தந்தத்தில் செஞ்ச சிலைகள். எத்தனையோ விதமான சிலைகள் இருந்தாலும் யானை தந்தத்தில் செய்யறதுக்குன்னு ஒரு தனி வேல்யூ இருக்கு. பிரபாகரன் சாருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்சு நான் தேடி பிடிச்சி இதை வாங்கினேன். அஜய் தன்னுடைய பரிசை பற்றி பெருமையாக கூறினான். ஜீவாவிற்கே அந்த சிலைகள் ரொம்ப பிடித்திருந்தது. ஆனால் ஹரிஷின் உதட்டோரத்தில் மட்டும் ஒரு கேலி சிரிப்பு தெரிந்தது. மற்றவர்கள் அதை கவனிக்காவிட்டாலும் பிரபாகரன் அதை பார்த்திருந்தார். அவர் நெற்றியை சுருக்கியபடி அந்த சிலைகளை உற்று பார்க்க அவருக்கு எதுவும் வித்தியாசமாக தெரியவில்லை. டே ஹரீஷ், பார்த்தல என்னோட கிஃப்டை? இந்த மாதிரி ஒன்றை உன்னால் வாங்கி கொடுக்க முடியுமா? அஜய் சவால் விடுவதைப் போல கேட்டான். இங்கே பாரு தம்பி, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. கிஃப்டில் சின்னது பெருசுன்னு எதுவும் கிடையாது. அது கொடுக்குறவங்க மனசை பொறுத்தது. அவருக்கு இந்த மாதிரி பொருள் பிடிக்கும்னு நீ தேடி பிடிச்சி வாங்கி கொடுத்த இல்லையா, அது நல்ல விஷயம். அதுதான் அவருக்கு நீ கொடுத்த உண்மையான பரிசு. ஆனால் என்று ஹரிஷ் அந்த வாக்கியத்தை முடிக்காமல் நிறுத்த ஜீவா அவனை யோசனையுடன் பார்த்தார். இந்த சிலைகளை பற்றி நீ வேற ஏதாவது சொல்லணுமா ஹரிஷ்? ஜீவா கேட்க ஹரிஷ் இல்லை என்று தலையாட்டினான். எங்க சொல்ல, சொல்லிதான் பாரேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கலைப்பொருட்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ ஏன் ஒரு வேஸ்ட் பீஸு என்று அஜய் சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தான். இங்கே பாரு, நான் வாயை திறக்காமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இத்தனை பேர் முன்னாடி தேவையில்லாமல் உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான் அமைதியாக இருக்கேன். இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ. உன் கூட சின்ன புள்ளத்தனமாக இந்த கிஃப்ட் விஷயத்துலலாம் போட்டி போட எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஹரிஷ் முடிந்தவரை பொறுமையாக சொன்னான். ஆனால் அது அஜயின் ஈகோவை இன்னும் தூண்டிவிட்டது. என்னடா உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க? என்னோட கிஃப்டில் என்ன குறை, அதை ஃபஸ்ட்டு சொல்லு என்று அஜய் ஆவேசமாக கேட்க, சரி அதுக்கு முன்னாடி இதை நீ என்ன விலைக்கு வாங்கின? ஹரிஷ் பதிலுக்கு கேட்டான். அதை நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று, நீ கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு தான் இதை நான் வாங்கினேன். அஜய் பெருமையாக சொன்னான்.
சாரி டு சே அஜய், எவனோ ஒருத்தன் உன்னை நல்லா ஏமாத்திட்டான். ஹரிஷ் கிண்டலாக சொல்ல எல்லோரும் திகைப்புடன் அவனை பார்த்தார்கள். என்ன ஹரிஷ் சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரியல. அதை பார்த்தா எந்த மிஸ்டேக்கும் இருக்கிற மாதிரி தெரியலையே, ஜீவா ஆச்சரியமாக கேட்டான். எனக்கும் அதான் ஆச்சரியமாக இருக்கு ஜீவா. உண்மையிலேயே இந்த சிலைகளை செஞ்சவனை நான் ரொம்ப பாராட்டுறேன். அவன் ரொம்ப டேலண்டடான பர்சனாக தான் இருக்கணும், ஹரிஷ் சொல்ல அஜய்க்கு ஆத்திரமாக வந்தது. டேய், முதல்ல இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு ஏதேதோ கதை அளந்துக்கிட்டு இருக்க. பொறுமை இழந்து அவன் கத்தினான். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் இந்த மாதிரி சுற்றி வளைச்சு சொன்னேன். இந்த சிலைகள் தந்தத்தில் செஞ்சது இல்லை, வெறும் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்சு அதுக்கு தந்தத்தில் செஞ்ச மாதிரி சில கெமிக்கல்ஸை வச்சு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த கடவுள் சிலைகளை புதுசாக செஞ்சு அதை சில கெமிக்கல்ஸில் ஊற வச்சா அது பழங்கால பொருள் மாதிரியே தெரியும். பிளாக் மார்க்கெட்டில் அதுக்கு நல்ல ரேட் கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஹரிஷ் உண்மையை பட்டென்று போட்டு உடைத்தான். இப்பொழுது அவன் சொன்னதை நம்புவதா வேண்டாமா என்று அங்கிருந்தவர்களுக்கு குழப்பமாக இருந்தது. நிஜமாதான் சொல்றியா ஹரிஷ்? உனக்கு இதை பற்றிலாம் கூட தெரியுமா? ஜீவா வழக்கம் போல பிரமிப்புடன் கேட்டான். ஹரிஷின் இந்த டேலண்ட் பற்றி சந்தனாவிற்கு ஏற்கனவே தெரியும் என்பதால் இந்த ஒரு முறைதான் அவள் அதிர்ச்சி அடையாமல் சாதாரணமாக நின்றாள். டேய், உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நீ சொல்றதை உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? அஜய் கரண்ட் கம்பியில் கை வைத்தவன் போல அலறினான். சும்மா சும்மா கத்தாத அஜய், காது கொய்யுங்குதுல. அப்புறம் நீ கோவப்பட்டு கத்தும்போது உன்னோட கூலான லுக் மாறி ரொம்ப சுமாராக தெரிகிற. இது சொல்லக்கூடாதான், பட் ஃப்ரெண்டுங்கிற முறையில் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. அப்புறம் என்ன கேட்ட? ப்ரூவ் பண்ணணுமா? அதான் உன்னோட ஆசைனா தாராளமாக செஞ்சிடலாம் சொன்ன ஹரிஷ் பிரபாகரனுக்கு முன்னால் இருந்த சிலைகளுக்கு பக்கத்தில் வந்து அதில் ஒன்றை கையில் எடுத்தான். அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை பார்க்க எல்லோரும் ஆர்வமாக காத்திருக்க அந்த சிலையை தூக்கி டமால் என்று தரையில் அடித்தான் ஹரிஷ். ஐயோ என்று ஒரே நேரத்தில் கத்த ஆரம்பித்தவர்கள் அதை முடிக்க முடியாமல் கீழே உடைந்து கிடந்த சிலை துண்டுகளை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அந்த அழகான யானை சிலை துண்டு துண்டாக உடைந்து கிடக்க உள்ளே பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வெள்ளையாக பல்லிழித்தது. அங்கிருந்த ஒருவரின் முகத்திலும் ஈயாடவில்லை. அஜயின் முகமோ கருத்து போய் பரிதாபமாக தெரிந்தது. இப்படி நடக்கும் என்று சத்தியமாக அவன் எதிர்பார்க்கவில்லை. இதனால தான் நான் முதல்லயே வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், நீ தான் கேட்கல அஜய். உதட்டோரம் பொங்கிய சிரிப்பை கண்ட்ரோல் செய்து கொண்டு சாதாரணமாக கூறினான் ஹரீஷ். அஜய் பேசிய பேச்சுக்கு இது வேண்டும் என்றுதான் அங்கிருந்த பலரும் நினைத்தார்கள். அப்புறம் இன்னொரு விஷயத்தை கூட சொல்லணும், ஆனால் அதை இங்கே சொல்றது சரியா வருமானு தெரியல. ஹரீஷ் மறுபடியும் ஏதோ சொல்ல வர அஜய்க்கு வேர்த்து ஊற்ற ஆரம்பித்தது.
என்ன இவன் மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறான்? ஏற்கனவே ஏன்டா இவங்கிட்ட வாயை கொடுத்தோம்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ திரும்பவும் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே. அஜய் கவலையுடன் ஹரீஷை பார்த்தான். பரவாயில்ல சொல்லுப்பா, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிற வயசெல்லாம் கடந்து ரொம்ப நாளாச்சு என்றார் பிரபாகரன். நம்ம ஊர் சட்டப்படி இந்த மாதிரியான சில வனவிலங்குகளோட ஆர்கன்ஸை வீட்டில் வச்சுக்கிறது சட்டப்படி குற்றம். சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது, பட் அதுக்கு நாம் முறையாக அனுமதி வாங்கியிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அஜய் இதை வாங்கிட்டு வந்தானா என்னன்னு ஹரீஷ் சொல்லி முடிக்கும் முன்பாகவே அஜய் பிரபாகரனின் காலில் விழுந்திருந்தான். சார், சத்தியமாக இதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் உண்மையை சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள் பிடிக்கும்னு தெரிஞ்சதுனால நான் பிளாக் மார்க்கெட்டில் தான் இதை வாங்கிட்டு வந்தேன். அவங்க இப்படி என்னை ஏமாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட அழும் குரலில் அவன் சொல்ல ஜீவாவிற்கு அவனை பார்த்து எரிச்சல் தான் வந்தது. சரி பரவாயில்ல எந்திரிப்பா, நீ ஏன் இப்படி செஞ்சான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உனக்கு எங்ககிட்ட ஏதாவது காரியம் ஆகணும்னா நீ நேரடியாகவே உதவி கேட்கலாம். நானும் சரி என் பேரனும் சரி எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக செய்வோம். அதனால் இனிமேல் இந்த மாதிரி குறுக்கு வழிலாம் தேர்ந்தெடுக்காம எதுவாக இருந்தாலும் நேரடியாக வா. உனக்கு அதுக்கான திறமை இருந்தால் கண்டிப்பாக நீ எதிர்பார்க்கறது கிடைக்கும். பிரபாகரன் அமைதியாக கூற அஜய் மெதுவாக தலையாட்டினான். அவனால் அதற்கு மேல் அங்கிருந்தவர்களை தலை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. அப்போது சடனாக ஹரீஷின் ஃபோன் அடித்தது. புது நம்பரிலிருந்து ஃபோன் வர ஹரீஷ் யோசனையுடன் அதை எடுத்து காதில் வைத்தான். ஹலோ. அவன் சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே அந்த பக்கம் இருந்து நீரஜின் பதட்டமான குரல் கேட்டது.
ஹரிஷ்ணா, இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. தீபக் அண்ணா, ஐரா, ராபர்ட், அப்புறம் பிரசன்னா எல்லாரையும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியிலிருந்து உங்க சித்தப்பா ஆனந்த் வந்து கடத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. தடுக்க பார்த்த என்னையும் அடிச்சு போட்டுட்டாங்க. இந்த ஆஃபீஸ் ரூம்ல இருந்த அண்ணாவோட பாஸ்போர்ட்டையும் காணோம். ஏதோ பெரிய பிளானோட தான் வந்திருப்பாங்க போல. போகும்போது உங்க சித்தப்பா உங்களையும் நியூயார்க்கு வர சொன்னாரு. அப்பதான் அவங்க எல்லாரையும் விடுவாங்களாம்.
நீரஜ் கலங்கிய குரலில் சொல்ல ஆனந்தின் உண்மையான பவர் என்ன என்பது ஹரீஷுக்கு புரிந்தது.
நான் உங்க ஃபோனுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், சுவிட்ச் ஆஃப்னே வந்துச்சு. நீங்க எங்க இருக்கீங்கன்னு வேற தெரியல. அதான் எனக்கு கவலையா இருந்துச்சு.
நீரஜ் கூற, சரி விடு, இனி இதை நான் பார்த்துக்கிறேன் என்று அவனுக்கு தைரியம் சொல்லிவிட்டு போனை வைத்தான் ஹரீஷ். ஓ, என்னை திரும்பவும் நியூயார்க்குக்கு கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா? தாத்தா என்ன தேடி சென்னைக்கு வர்றது அவருக்கு கௌரவ குறைச்சலாக போயிரும்னு நினச்சிருப்பாரு. அதான் என் ஆளுங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு என்னை பயமுறுத்த பார்க்குறாங்க. கண்டுபிடித்த ஹரீஷுக்கு அவனுடைய குடும்பத்தை நினைத்து ஆத்திரமாக வந்தது. அப்போதுதான் அவனுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வர அப்படியே தூக்கி வாரி போட்டது. இங்கே இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸையே அலேக்கா தூக்கியிருக்காங்கன்னா நியூயார்க்கில் இருக்கிற என் அப்பா அம்மாவோட நிலைமை?
யோசித்தவனால் சரியாக மூச்சு கூட விட முடியவில்லை. அவனுடைய தாத்தா இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போவார் என்று அவன் நினைக்கவில்லை. அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ஜீவா, என்னாச்சு ஹரீஷ், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். ஆமா ஜீவா, இப்போ உன்னை விட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேறு யாருமே இல்லை. நீ உன்னோட ஆளுங்களை கூட்டிட்டு என் கூட ஒரு இடத்துக்கு வரணும். உன்னால் எனக்காக இந்த ஹெல்ப்பை பண்ண முடியுமா கேட்ட ஹரீஷ் ஒரு எதிர்பார்ப்புடன் அவனை பார்த்தான். அதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன் நண்பா. உனக்காக நான் அமெரிக்காவுக்கு கூட வருவேன் ஜீவா உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல, நிஜமாவே அங்கே தான் போகணும் ஹரீஷ் முணுமுணுத்தான். அவன் சொன்னது காதில் விழ ஜீவா அதிர்ச்சியுடன் பார்த்தான். இன்னொரு பக்கம் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மெம்பர்கள் அனைவரும் ஒன்று கூடியிருந்தார்கள். குடும்பத் தலைவர் சண்முக ராஜேஸ்வரன் ஒரு காஸ்ட்லியான வாக்கிங் ஸ்டிக்கை பிடித்து கொண்டு தோரணையோடு அமர்ந்திருந்தார். அதே ஹாலில் தீபக், ஐரா, ராபர்ட், பிரசன்னா இவர்களுடன் ஹரிஷின் பெற்றோர் கதிர் மற்றும் ரேவதியும் ஒரு நீளமான பெஞ்சில் ஒன்றாக உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களின் கைகளும் கால்களும் உறுதியான கயிற்றால் கட்டப்பட்டிருந்தது. அந்த குடும்பத்தின் யங் மெம்பர்ஸ் எல்லாம் நின்று கொண்டிருக்க மற்றவர்கள் சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். எல்லோரும் சண்முகத்தையே பார்த்து கொண்டிருக்க அவர் ஆனந்தை பார்த்து தலையசைத்தார். கதிர், ரேவதி, நீங்கள் உங்கள் பையனுக்கு சரியாக சொல்லிக் கொடுத்து வளர்க்கல. திரும்ப திரும்ப இந்த ஃபேமிலியை புண்படுத்துகிற மாதிரியான விஷயங்களையே பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி பண்ணால் இங்கே என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்கும்னு சின்ன பையன் அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்ல? எடுத்து சொல்லி அவனுக்கு புரிய வச்சிருக்க வேண்டாமா? அப்புறம் அவனுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நீங்களும் தான் பனிஷ்மெண்ட் அனுபவிக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் பேசினார் ஆனந்த். இதுதான் அவருடைய உண்மையான முகம். இவ்வளவு நாள் பணத்திற்காக ஹரீஷிடம் போலியாக நடித்து கொண்டிருந்த அவர் இப்போது காரியம் முடிந்ததும் தன்னுடைய முகமுடியை கழட்டி விட்டார். இல்ல ஆனந்த், கண்டிப்பா என் பையன் ஹரீஷ் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், கதிர் உறுதியுடன் கூறினார். ஐயோ அண்ணா, நீங்க என்ன உங்க மகனை பழைய ஹரீஷாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. அவன் என்னெல்லாம் பண்றான்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம அப்பா அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அவன் அதுக்கு பணிஞ்சு போகாம இந்தா இவங்கள மாதிரி ஆளுங்களை சேர்த்துக்கிட்டு எதிர்த்து சண்டை போடுறான். அதனால் இந்த ஃபேமிலிக்கு திரும்பவும் பெரிய அளவில் லாஸ் ஆயிருக்கு. இப்போ அந்த பணத்தை அவன் தான் கொடுக்கணும். அதுக்காக தான் உங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கோம். ஆனந்த் கோபமாக கத்தினார். கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் பேசிய அவரை ஹரீஷின் நண்பர்கள் நான்கு பேரும் வெறுப்புடன் பார்த்தனர். ஹரீஷ் ஏன் அவனுடைய குடும்பத்துடன் ஒட்டாமல் போனான் என்பது இப்போது அவர்களுக்கு புரிந்தது. இன்னொரு பக்கம் கதிருக்கும் ரேவதிக்கும் பயமாக இருந்தது. இப்போது ஹரீஷ் எங்கே இருக்கிறான்? இந்த தகவல் அவனுக்கு போய் சேர்ந்ததா? சரியான நேரத்தில் அவனால் வர முடியுமா என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அதை காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக உட்கார்ந்திருந்தார்கள். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசாத ஆனந்த், இந்த ஃபேமிலி கஷ்டப்படுற மாதிரி ஹரீஷ் எப்பவும் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டான், எனக்கு நல்லா தெரியும் கதிர் சொல்ல. அண்ணா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்குறேன், இல்லாட்டி எங்களோட ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும்.
அது உனக்கும் நல்லா தெரியும். ஒழுங்கா ஹரீஷுக்கு ஃபோன் பண்ணி இங்கே கிளம்பி வர சொல்லு. அவனை வச்சுதான் சில கணக்குகளை தீர்க்க வேண்டியிருக்கு. ஆனந்த் கொடூரமான முகத்துடன் சொல்ல ரேவதிக்கு உள்ளுக்குள் குளிர் எடுத்தது. இல்லை, அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, கதிர் பிடிவாதமாக கூற. சாரிண்ணா, இதுக்கு மேலே எனக்கு வேற வழி தெரியல என்ற ஆனந்த் தன்னுடைய ஆட்களை பார்க்க அதில் ஒருவன் முன்னால் வந்து கதிரின் கன்னத்தில் அறைந்தான். டேய், என்ன பண்ற? தீபக்கும் மற்ற நண்பர்களும் அதிர்ச்சியுடன் கத்தினார்கள். இந்த நேரத்தில் எதிர்த்து சண்டை போட முடியாத அளவுக்கு அவர்களுடைய கைகள் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. பிரசன்னாவும் ராபர்ட்டும் அதை அவிழ்க்கும் முயற்சியில் இறங்கினார்கள். அடிவாங்கிய பிறகும் கதிர் வாயை திறக்காமல் இருக்க இப்பொழுது ஆனந்த் தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை சேர்ந்த ஒரு பெண்ணை வைத்து ரேவதியின் கன்னத்தில் அறைய வைத்தார். டேய், உங்க எல்லாரையும் கொல்ல போறேன்டா, கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் நடந்துக்கிறீங்க. கோபத்தில் அலறிய பிரசன்னாவை ஆனந்தின் அடியாட்கள் அடிக்கத் தொடங்கினார்கள். தீபக், ராபர்ட் என்று எல்லோருக்கும் மாறி மாறி அடி விழுந்தது. அந்த இடமே இரத்த களரியாகி கொண்டிருக்க அப்பொழுதும் ராஜேஸ்வரன் எதுவும் பேசாமல் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அப்போது அந்த பேலஸின் முன்பக்க கதவு டமால் என்று சாய அதன் வெளியே தெரிந்த மங்கலான வெளிச்சத்தில் ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த ஹரீஷ் அங்கு தன் நண்பர்களும் பெற்றோரும் அடிபட்டு இரத்த காயங்களுடன் இருப்பதை பார்த்து கோபத்தில் கண்கள் சிவந்தான். அவனால் அவனுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. என்ன தைரியம் இருந்தா நீ இங்க திரும்பி வந்திருப்ப என்று சொன்ன கிஷன் அவன் முன்பாகவே கதிரின் வயிற்றில் குத்த ஹரீஷின் ரத்தம் கொதித்தது. டேய் என்று நரம்புகள் புடைக்க கத்தியபடி ஓடி வந்த ஹரீஷ் கிஷனின் கழுத்தை பிடித்து அப்படியே சுவற்றோடு சேர்த்து அழுத்தி தேய்த்து கொண்டே சென்றான். மனுஷங்க தானா நீங்களா? ச்சே, உங்களெல்லாம் என்னோட ஃபேமிலின்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்கு. உடம்பு சரியில்லாத ஒருத்தரை, அதுவும் உங்க குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை அடிக்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஆத்திரத்துடன் கத்திய ஹரீஷ் தன்னுடைய கைகளுக்குள் துள்ளி கொண்டிருந்த கிஷனின் பக்கம் திரும்பினான். ஏண்டா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் பாட்டுக்கு நான் உண்டு என் பிஸ்னஸ் உண்டுன்னு இருந்தேன். என்னை இங்கே வர வைக்கிறதுக்காக எனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாரையும் தூக்கிட்டு வந்து அடிப்பீங்க. அவங்களுக்கு என்னாச்சோன்னு பதறி போய் என்னை தேடிக்கிட்டு வந்தா ஏன் வந்தேன்னு கேட்பியா? இதுலேயே நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு தெரியல என்றவன் கிஷனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். கிஷன் வலி தாங்க முடியாமல் அலற, இந்த கைதானே என் அப்பாவை அடிச்சது என்று கேட்டபடியே அந்த கையை பிடித்து முறுக்கினான் கிஷோர். உனக்கு நான் மட்டும் வலிக்கும், மற்றவங்கன்னா அவ்வளோ இளக்காரமா? கோபமாக கேட்ட ஹரிஷ் அவனுடைய அடிவயிற்றில் முட்டியை வைத்து உதைத்தான். என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? அவன் என் பையன் மேலேயே கை வச்சிருக்கான், அவனை அடிச்சு கொல்லுங்க. ஆனந்த் தன்னுடைய ஆட்களுக்கு ஆர்டர் போட ஹரிஷ் அலட்சியமாக அவரை திரும்பி பார்த்தான்.
உங்கள் மகனுக்கு ஒன்றுனா உங்களுக்கு கோபம் வரும், ஆனால் என்னோட அப்பாவை நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், அப்படிதானே என்றவன் கிஷனை தூக்கி தரையில் போட்டான். தன்னை நோக்கி பாய்ந்து வந்தவர்களை சிங்கிள் ஹேண்டில் செய்த அவன் நேராக தன் அப்பா அம்மா மற்றும் நண்பர்களிடம் போய் அவர்களின் கட்டுக்களை அவிழ்த்து விட்டான். இத்தனை நடந்த போதும் ராஜேஸ்வரன் தன்னுடைய இடத்தில் அசையாமல் உட்கார்ந்திருந்தார். அப்பா அம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? ஹரிஷ் பதற்றத்துடன் கேட்க அவனை பார்த்த நிம்மதியில் ரேவதி மயக்கமே போட்டுவிட்டார். அரை மயக்கத்தில் இருந்த கதிர், ஹரிஷ், இவங்க என்னென்னமோ சொல்றாங்கப்பா, இந்த ஃபேமிலி எதிரா நீ ஏதாவது செஞ்சியா என்று ஒரு எதிர்பார்ப்புடன் கேட்டார். இல்லப்பா, நிஜமா நானா எதுவும் பண்ணலை, அவங்க தான் என்னை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ கூட நான் என்ன காப்பாற்றிக்க தான் ட்ரை பண்ணேன், அவங்கள அழிக்கணும்னு நினைக்கல ஹரிஷ் கவலையுடன் கூற கதிரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. எனக்கு இது போதும் ஹரிஷ் என்றவர் கண்களை மூட ஹரிஷ் பயந்து விட்டான். அப்பா அப்பா உங்களுக்கு என்னாச்சு? அம்மா எந்திரிங்கம்மா, கண்ணை திறந்தீங்க அப்பாவை பாருங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஹரிஷ் அவர்களுடைய கன்னங்களை தட்ட இருவரிடமும் எந்த அசைவுமே இல்லை. டே தீபக், இங்க பாருடா, ரெண்டு பேருமே பேச மாட்டேங்கிறாங்க ஹரிஷ் பதற்றத்துடன் கூற அடிவாங்கி களைத்து போயிருந்த தீபக் மெதுவாக கண்களை திறந்து பரிதாபத்துடன் ஹரிஷை பார்த்தான். அவனால் பேசக்கூட முடியவில்லை. ஐரா, ராபர்ட், பிரசன்னா என்று மற்ற மூன்று பேரும் கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் இருந்தார்கள். எதுக்காக நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஃபேமிலிக்கு எப்படி விசுவாசமாக இருக்கணுன்றத உங்கள் அப்பா அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டாங்க. அதுக்கான தண்டனை தான் அவங்க இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க அகிலா ஆத்திரத்துடன் சொன்னாள். தன்னுடைய மகன் அடிபட்டு கீழே கிடப்பதை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்ன சொன்னீங்க? ஹரிஷ் ஆவேசத்துடன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். உன் அப்பா அம்மாவுக்கு இது தேவைதான்னு சொல்கிறேன். உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்தா கடைசியில் அவங்களுக்கு இதான் நிலைமை. தாத்தாவை எப்படி மதிக்கணும்னு கூட உனக்கு தெரியல. இதுக்கான பனிஷ்மெண்ட் உனக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அகிலா திமிராக கூற மடியில் கிடந்த பெற்றோர்களை மெதுவாக கீழே படுக்க வைத்தான் ஹரிஷ். முகத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு நேராக அகிலாவை பார்த்து நடந்தான். நீ நீ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு என்கிட்ட வர? உளறியபடி பயத்துடன் பின்னால் நகர்ந்த அகிலா, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. நீ எப்போ எங்களுக்கு எதிராக ஒரு விஷயத்தில் இறங்குனியோ அப்பவே நீ இந்த ஃபேமிலியில் ஒருத்தன் கிடையாது. இதுக்கப்புறம் என்றைக்குமே உன்னை நாங்கள் இந்த குடும்பத்தில் ஒருத்தனை ஏற்றுக்க மாட்டோம் என்று சொன்னாள். அந்த நிலைமையிலும் அதை கேட்டு ஹரிஷுக்கு வலிக்கத்தான் செய்தது. இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், அப்போ நான் இந்த குடும்பத்தில் யாருமே இல்லை அப்படிதானே என்று கசப்புடன் கேட்டவன் அகிலாவின் கைகளை பிடித்து இழுத்து கொண்டு ஆனந்திடம் சென்றான்.
டேய், என் கையை விடுறா, என்ன எங்க இழுத்துட்டு போற கேட்டா அகிலா. ஆமா, நீ இல்லாம இருந்தாவே இந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று பதிலுக்கு கோபமாக கத்தினாள். ஹரீஷ், என் ஒய்ஃபை இப்படி ட்ரீட் பண்ண உனக்கு என்ன தைரியம் கேட்ட ஆனந்த் இன்னும் ஏதோ சொல்ல வர, shut up, just shut up வாயில் விரலை வைத்து காண்பித்த ஹரிஷ், உங்களுக்கெல்லாம் முதல்ல பேசுறதுக்கே தகுதி கிடையாது என்று அவரின் முகத்தில் அடித்தது போல கூறினான். அகிலாவை அவரின் பக்கத்தில் நிறுத்தியவன், தாத்தாவையும் இங்க இருக்க மற்றவங்களையும் வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த பென்குயின் கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கினேன்ல, அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம் என்று நிதானமாக கேட்டான். ஆனந்த் எதுவும் பேசாமல் அவனை பார்க்க, ஏன் சித்தப்பா அமைதியா இருக்கீங்க? ஏன்னு நான் சொல்லவா? சுயமாக சம்பாதிச்ச என் சொந்த பணத்தை வச்சு தான் நான் அந்த ஷேர்ஸை வாங்கினேன். இந்த ஃபேமிலியிலிருந்து நான் ஒரு பைசா கூட எடுக்கல. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இதே அகிலா சித்தி சொன்னாங்கன்னு தாத்தாவை தூண்டி விட்டு என்னையும் என் அப்பா அம்மாவையும் இந்த ஃபேமிலியை விட்டே வெளியே அனுப்புனீங்க. தாத்தாவும் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதைத்தான் நம்பினாரு. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னால் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ நாள் இதை பற்றியெல்லாம் வாயே திறக்காம மொத்த பழியையும் தாங்கிக்கிட்டு அமைதியாக இருந்தேன். ஆனால் எப்போ என்னை விட்டுட்டு யாரெல்லாம் எனக்கு முக்கியமாக இருக்காங்களோ அவங்க மேலே கை வச்சிங்களோ அப்போவே இந்த குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறை, அன்பு, பாசம் எல்லாம் எனக்கு போயிடுச்சு என்று சொன்னான். அதை கேட்டு ஆனந்தின் முகம் வெளிரியது. அவர் அவனை தடுக்க நினைத்தார். ஆனால் என்ன சொல்லி அவனை நிறுத்துவது என்று அவருக்கு தெரியவில்லை. அப்புறம் நீங்க என்ன சித்தி சொன்னீங்க? நான் இல்லாமல் இருந்தாவே இந்த குடும்பம் நல்லா இருக்குமா? கரெக்டு தான். நீங்களும் உங்க பையனும் சேர்ந்து தியான மீடியாவை நடத்தின லட்சணத்தை பத்தி நான் சொல்லிட்டா என்ன பண்றது? அதானே உங்க பயம்? ஹரிஷ் ஏளனமாக கேட்க இப்போது அகிலாவின் முகம் கொடூரமாக மாறியது. என்ன உளர்ற என்று கேட்ட அகிலாவிற்கு வேர்த்து ஊற்றத் தொடங்கியது. ஆனா ஆமா சித்தி, நான் கூட சித்தப்பா தாராள மனசோட எனக்கு தியான மீடியாவை தூக்கி கொடுக்குறேன்னு சொன்னப்ப ஒரு நிமிஷம் நம்பி ஏமாந்துட்டேன். உள்ள போனதுக்கு அப்புறம் தானே தெரியுது நீங்களும் கிஷனும் சேர்ந்து அதை ஒரு காலி பெருங்காய டப்பாவை மாற்றி வச்சிருக்கீங்கன்னு. நான் கொடுத்த பணத்துக்கு பதிலாக சித்தப்பா அது என்கிட்ட தள்ளி விடலைன்னா அந்த கம்பெனி என்னைக்கோ திவாலாகி இருக்கும். எங்க இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அகிலாவின் முகத்திற்கு நேராக அவன் கேட்க பதில் சொல்ல முடியாமல் திகைத்தவள் அங்கிருந்த தண்ணீரை எடுத்து மடமடவென்று குடித்தாள். இப்போது மீண்டும் ஆனந்தின் பக்கமாக திரும்பிய ஹரிஷ், ஆனா சித்தப்பா உண்மையிலே நீங்க வேற லெவல் தான். உங்களை மாதிரி யாராலையும் டபுள் கேம் ஆடவே முடியாது. தாத்தா கிட்டையும் என்கிட்டையும் ஃபேமிலியோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக உங்க ஒய்ஃப் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த குடும்பத்தோட முக்கியமான சொத்தை விட்டு கொடுக்குற மாதிரி போட்டீங்க பாருங்க, ஒரு சென்டிமெண்ட் டிராமா. சத்தியமா சொல்றேன், அன்னைக்கெல்லாம் நான் உங்களை அப்படியே நம்பிட்டேன். அதனால தான் எனக்கு எத்தனையோ தேவை இருந்தாலும் எட்டாயிரம் கோடி ரூபாயை அசால்ட்டாக தூக்கி கொடுத்தேன். ஆனால் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடித்த மாதிரி ஃபேமிலிக்காக தியாகம் செஞ்சதா தாத்தா கிட்டேயும் நல்ல பேர் வாங்கிடலாம். இன்னொரு பக்கம் ஆல்ரெடி மூழ்கிட்டு இருந்த அந்த கம்பெனியை என்கிட்ட கொடுத்து அதோட நஷ்டத்துக்கு நான் தான் காரணம்னு தாத்தா முன்னாடி கேஸை ஏமல எழுதிடலாம்னு நினைச்சிங்களா?
உங்களோட மொதல் ஐடியா நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் நஷ்டத்தில் இருந்த தியான மீடியாவை இந்த ஆறு ஏழு மாசத்துல நான் தூக்கி நிறுத்துவேன்னு நீங்கள் எதிர்பார்க்கல, அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அதனால தான் நான் இந்த குடும்பத்துக்கு எதிராக செயல்படுறேன்னு சொல்லி தாத்தாவை மறுபடியும் பிரெயின் வாஷ் பண்ணி தியான மீடியாவையே மொத்தமாக அழிக்க பிளான் போட்டீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பிரச்சனையை உருவாக்குனீங்க. பட் அந்த பிளான் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. என்ன சித்தப்பு, நான் சொல்றது எல்லாமே கரெக்டு தானே? ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னிலையில் ஹரிஷ் ஒவ்வொரு உண்மையாய் புட்டு புட்டு வைக்க ஆனந்தால் வாயையே திறக்க முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் மனோ கல்யாணத்தை சாக்கா வச்சு நீங்கள் எங்களை அவ்வளோ பாசமாக கூப்பிட்டதே என்னை அவமானப்படுத்தி குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விடணுங்கிறதுக்காக தானே? தியானா மீடியா கையை விட்டு போனதுனால அதிலிருந்து தனிப்பட்ட முறையில் கிடைச்சிக்கிட்டு இருந்த சைடு வருமானம் போயிருச்சேன்னு உங்கள் பையன் ஏற்கனவே என் மேலே காண்டில் இருந்தான். அதை கொஞ்சம் சீண்டி விட்டு என்னையும் என் அப்பா அம்மாவையும் எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அதை செய்ய வச்சிங்க. நீங்கள் போட்டு கொடுத்த ஸ்க்ரீன் பிளேவை தானே அகிலா சித்தியும் கிஷனும் அன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஆனால் எங்கள் முன்னாடி ரொம்ப நல்லவர் மாதிரி நடிச்சிங்க. வாவ், என்ன ஒரு புத்திசாலித்தனம். உங்களோட இந்த குள்ளநரித்தனமெல்லாம் தெரியாத என்னோட அப்பாவி அப்பா இந்த நிலைமையில கூட ஃபேமிலிக்கு எதிராக நான் எதுவும் செய்யலைல்ல அப்படின்னு கேட்குறாரு. அவரை தான் நீங்கள் எல்லாரும் இந்த ஃபேமிலியில் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி வெளியே துரத்துனீங்க. ஹரீஷ் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே போக ஆனந்திற்கு சட்டென்று ஒரு பல்ப் எரிந்தது. நீதானே இந்த குடும்பத்து மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் எட்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை உடனே எண்ணி வைக்கணும்னு சொன்ன? வீராப்பாக ஆனந்த் கேட்டார். எப்படியோ அவனை மடக்கிவிட்ட சந்தோஷம் அவருடைய முகத்தில் தெரிந்தது. ஆமா கேட்டேன். அது கூட எதுக்காகன்னு தெரியுமா? அப்பவாவது நீங்க எல்லாரும் உங்க தப்பை உணர்ந்து எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்பீங்கன்னு நினைச்சேன். சரி, அன்னைக்கு வந்த கோபத்தில் கேட்டதுக்கப்புறம் இவ்வளோ நாள் அந்த காசை பற்றி நான் வாயை திறந்தேனா? இந்த ஃபேமிலியை பழி வாங்குறது தான் என் நோக்கம்னா நான் ஏன் திரும்பவும் என் காசை பற்றி கேட்காம இருந்தேன்? எத்தனை நடந்தாலும் நான் உங்களெல்லாம் என்னோட ஃபேமிலியாக தான் நினச்சேன். ஆனால் பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஹரிஷ் பேச்சை நிறுத்திவிட்டு எல்லோரையும் பார்க்க பதில் சொல்ல முடியாமல் அவர்கள் தலை குனிந்தார்கள். என்ன யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்துவீங்க. அதை தவிர நீங்கள் வேற என்ன செஞ்சீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லவங்க. என்னோட சொந்த உழைப்பில் சம்பாதிச்ச காசை கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுற அவமானங்களையும் சகிச்சுக்கிட்டு இருக்கேன்னா துரோகியா என்ற ஹரிஷ் தன்னுடைய கோபத்தையெல்லாம் திரட்டி சாரி சித்தப்பு என்றபடி ஆனந்தை ஓங்கி ஒரு அறை விட்டான். இதை நான் முதல்ல செஞ்சிருக்கணும். எந்த வேர்த்துமே இல்லாத உங்களோட பையனை விட நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், புத்திசாலி. அதுதானே உங்களை இந்த அளவுக்கு எரிச்சல் படுத்தது. அப்புறம் என்னோட அப்பா உங்களோட சொந்த அண்ணன், அவர் அடிக்கிறதுக்கு எப்படி உனக்கு மனசு வந்துச்சு என்ற ஹரிஷ் ஆனந்தின் சட்டையை பிடித்து அலேக்காக தூக்கினான். ஏய், என்ன பண்ற? ஒழுங்கா எனக்கு கீழே இறக்கி விடு. ஆனந்த் பயத்தில் அலற ஹரிஷ் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் தன்னுடைய மற்றொரு கையால் அவருடைய கழுத்தை நெரித்தான். போதும், நிறுத்து. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த ராஜேஸ்வரன் திடீரென கத்தினார். ஆனந்தை கீழே போட்டுவிட்டு அவரை திரும்பி பார்த்த ஹரிஷ், ஓ, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா தாத்தா? இவ்வளோ நேரம் எதுவுமே பேசாமல் உட்காந்துருந்தீங்களா? நான் ஏதோ உங்களோட சிலைன்னு நினச்சிட்டேன். உங்கள் மகனோட கழுத்தை பிடிச்ச உடனேயே உணர்ச்சி வசப்பட்டு கத்துறீங்களே, அப்போ என்னோட அப்பா யாரு? இவங்கெல்லாம் சேர்ந்து அவரை அடிக்கும்போது நீங்கள் சும்மா கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க என்று ஒரு மாதிரி குரலில் கேட்டான். என் முன்னாடி நின்று பேசுறதுக்கே யோசிப்ப, உனக்கு எங்கிருந்து வந்தது இவ்வளோ தைரியம்? சண்முக ராஜேஸ்வரன் இறுகி போன முகத்துடன் கேட்டார். ஒரு காலத்தில் உங்கள் முன்னாடி நான் பேசுறதுக்கு யோசிச்சேன்னா அது நான் உங்களுக்கு கொடுத்த மரியாதை. அதனால தான் எதையுமே தீர விசாரிக்காம ஆனந்த் சித்தப்பா சொன்னதை மட்டும் வச்சு நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு சொன்னப்போ நான் எதுவுமே பேசாமல் வெளியே போனேன். அந்த மன உளைச்சல்ல ரெண்டு வருஷம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கடனேன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். இப்போ கடவுளாக பார்த்து எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போவும் நான் பேசலைன்னா வாழ்க்கையில் நான் திரும்பவும் தோற்று போயிடுவேன். கண்டிப்பாக இந்த தடவை அப்படி நடக்க விட மாட்டேன். எனக்கு நடக்கிற அநியாயங்களை கண்டிப்பாக நான் தட்டி கேட்பேன், ஹரிஷ் தீர்க்கமாக கூறினான். யாரோ தூக்கிவிட மெதுவாக தட்டு தடுமாறி எழுந்த ஆனந்த், ஹரீஷ், நீ என்ன சொன்னாலும் உன்னால் இங்கிருந்து வெளியே போக முடியாது என்று சொன்னார். இங்கே பாருங்க, இவன் நம்ம குடும்பத்தோட துரோகி, இவனுக்கு நாம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் என்று கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கேட்ட ஆனந்தை வெறித்து பார்த்தான் ஹரீஷ். அவரை பற்றிய உண்மைகளை எல்லாம் ஹரீஷ் சொன்ன பிறகும் அங்கிருந்த யாரும் ஆனந்தை எதிர்த்து பேச துணியவில்லை. ஏனென்றால் இப்போது வரை சண்முகத்திற்கு அடுத்தபடியாக அந்த குடும்பத்தின் மெயின் சுவிட்ச் ஆனந்த் கையில்தான் இருந்தது. அவர் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். இவனை இழுத்துட்டு போய் நம்மளோட வழக்கமான பனிஷ்மெண்ட்டை நிறைவேற்றுங்க, ஆனந்த் கட்டளையிட அங்கிருந்த சிலர் கொடூரமான பார்வையுடன் அவனை நெருங்கினார்கள். அவர்களை பார்த்து பயப்படாமல் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் நின்ற ஹரீஷ் நிதானமாக உதடுகளை குவித்து ஒரு விசில் அடித்தான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.